கார்த்திகை ரெண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கிய ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு செயல்பாட்டையும் தரக்கூடிய ஆவணி மாதமாக அமைகின்றது. இதில் தங்களுக்கு சூரிய பகவான் ஸ்தானஸ்தலம் பெறுவதால் முன்னேற்றமான பாதைகளும் வேலைகளில் விறுவிறுப்பும் எடுத்த காரியங்களை வெற்றியாக்குவதில் உறுதியாகவும் இருப்பீர்கள். உழைத்த உழைப்பிற்கு அதிகமான ஒரு லாபத்தையும் நன்மையும் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகின்றது. இந்த மாதத்தில் தொடங்கும் தொழில் மற்றும் காரியங்கள் உடனே உடனே முடியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பையும் உண்டு பண்ணும். பதவி உயர்வு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு நன்மைகளும் பயன்களும் பெறுவீர்கள். வெகு நாட்களாக சந்திக்காத உறவினர்களையும் நண்பர்களையும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வழக்குகள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து வந்த காரியங்களில் சற்று தொய்வு ஏற்படும். ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெறுவதால் வீடு மற்றும் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் ஏற்படும் காரியங்கள் சற்று தடங்களும் சுணக்கமும் ஏற்படும். மனைவியிடையே ஏற்பட்டு வந்த பிணக்குகள் முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற கடன்கள் அடைபட வாய்ப்பு உண்டு. புண்ணிய ஸ்தானங்களுக்கும் பூர்வீக இடங்களுக்கும் சென்று வரும் வாய்ப்புகள் உண்டு பண்ணும். புதிய கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடும். புதிய புதிய அக்ரிமெண்ட் ஏற்படும், முடிவுகள் ஒப்பந்தங்கள் ஏற்படும். அதன் மூலம் அவர்கள் சிறப்பும் முன்னேற்றமும் அடைவார்கள். கலைஞர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் என்றே சொல்ல வேண்டும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய தொழில் மற்றும் புதிய வீடுகள் இடங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை தருவார். பிள்ளைகள் படிப்பில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய வாய்ப்புகள் வரும். கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு பாகம் ரெண்டு மூன்று நாலாம் பாதக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் ஒன்று ரெண்டு ஆகிய நாட்களிலும், ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் ரெண்டு மூணு ஆகிய நாட்களிலும், மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று இரண்டாம் பாதமுடையவர்களுக்கு செப்டம்பர் மூணு மற்றும் நான்காம் நாட்கள் சந்திராஷ்ட தினமாக வருவதால் அந்த நாட்களில் வெளியூர் செல்வதையும் நீண்ட தூர பயணத்தையும் இரவு நேர பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க முடியாத பட்சத்தில் அதற்கான பரிகாரங்களை செய்து செல்வது நல்லது. பரிகாரம் என்று பார்த்தீர்களானால் இந்த ஆவணி மாதம் தங்களுக்கு காமாட்சி அம்மன் மற்றும் சிவபெருமான் ஆகியவற்றை வணங்குவதால் உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் ஜெயமாகவும் நன்மையாகவும் அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம்.